Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, வல்லாரக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, முக்கியமாக அது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, அதில் இருக்க மருத்துவ குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ வந்து ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாகவே புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ற பெல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் வல்லாரக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். வல்லாரக்கீரையானது ரத்தத்தை சுத்திகரிக்கப்படுகிறது. இந்த வல்லாரக்கீரை சாப்பிட்றதுனால நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஞாபக சக்தியை அதிகரிக்குது. நம்மளோட ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. வல்லாரக்கீரை உடலில் ஏற்பட்ட புண்களை ஆற்ற உதவுகிறது. நம்மளோட உடலில் ஏற்பட்டிருக்க புண்களை வந்து அகற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வல்லாரக்கீரை தொண்டை கட்டு, காய்ச்சல், சளி குறைய உதவுகிறது. இந்த வல்லாரக்கீரை பார்த்திங்கன்னா தொண்டைக்கட்டு, அப்படி இல்லைன்னா காய்ச்சல், சளி இதெல்லாம் குறையிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பல் சம்பந்தமான நோய்கள் மற்றும் சொறி சிரங்கு, படை போன்ற தோல் நோய்களை குணமாக்கும். இது பார்த்திங்கன்னா பல் சம்பந்தமான நோய்களையும் சொறி சிரங்கு, படை இந்த மாதிரி தோல் நோய்களையும் குணமாக்குறதுக்கு இந்த வல்லாக்கீரை வல்லாரக்கீரை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வல்லாரக்கீரையை கொண்டு பல் துலக்கினால் பற்களில் படிந்துள்ள மஞ்சள் தன்மை நீங்கும். இந்த வல்லாரக்கீரையை வச்சு நம்ம பல் துலக்கிறதுனால நம்மளோட பற்களில் படிந்திருக்க மஞ்சள் தன்மையை வந்து போக்குறதுக்கு உதவியாக இருக்குது. அஜீரண கோளாறை நீக்க உதவுகிறது. நம்ம உடம்புல இருக்க அஜீரண கோளாறை வந்து நீக்கிறதுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்குது. வல்லாரக்கீரை மத்திய நரம்பு மண்டலத்தை பலப்படுத்த உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட நரம்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வல்லாரக்கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா ஏராளமான சொல்ல முடியாத அளவுக்கு மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இந்த வல்லாரக்கீரை மன அழுத்தத்தை போக்க உதவுகிறது. இந்த வல்லாரக்கீரை சாப்பிட்றதுனால நம்மளோட மன அழுத்தத்தை வந்து போக்குறதுக்கு உதவியாக இருக்குது. இருமல், சளி, நீர்க்கடுப்பு, தோலில் அரிப்பு போன்றவற்றிற்கு இது மருந்தாக பயன்படுகிறது. பார்த்திங்கன்னா இருமல், சளி, நீர்க்கடுப்பு, அப்படி இல்லைன்னா தோல் உள்ள தோலில் அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல மருந்தாக வந்து இந்த வல்லாரக்கீரை இருக்குது. வல்லாரக்கீரை கோது கோலா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வல்லாரக்கீரையை பார்த்திங்கன்னா கோது கோலா அப்படின்னு சொல்லுவாங்க. இது மகத்தான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. இது ஒரு நல்ல ஆரோக்கிய நன்மைகளை வந்து நமக்கு உடலுக்கு வந்து தருது. வல்லாரக்கீரை பற்றி நம்மில் பலரும் தெரிந்து தெரிந்த ஒரு கீரை தான். வல்லாரை இலைகளில் உட்பட முழு தாவரமும் உணவாக பயன்படுகிறது. இந்த வல்லாரக்கீரை பார்த்திங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சிருக்கிற ஒரு கீரை தான். இந்த வல்லாரை இலைகள் வந்து அதோட இலைகள் மட்டும் இல்லாமல் அந்த தாவரம் ஃபுல்லாமே நமக்கு ஒரு உணவாக வந்து பயன்படுது. வல்லமை மிக்க கீரை என்பதால் வல்லாரை என பெயர் பெற்றது இந்த கீரை. இது வந்து வல்லமை மிக்க கீரை அப்படின்றனால நம்மளுக்கு வந்து வல்லாரக்கீரை அப்படின்னு வந்து இதை வந்து பெயராக வச்சுட்டாங்க. இதற்கு சரஸ்வதி கீரை என்றும் இன்னொரு பெயரும் உண்டு. இதை பார்த்தீங்கன்னா சரஸ்வதி கீரை அப்படின்னு இதுக்கு இன்னொரு பெயரும் கூட இருக்குது. ஞாபக சக்திக்கு இதை விட சிறந்த மருந்து வேறு எதுவும் இல்லை. நம்மளோட ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இதை விட வேறு மருந்து எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான மருந்து தான் இந்த வல்லாரக்கீரை. வல்லாரக்கீரை உடலில் உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. நம்மளோட உடலில் இருக்க ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வல்லாரக்கீரை மிகவும் பழமை வாய்ந்த ஒரு இந்திய மூலிகையாகும். இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பழமை வாய்ந்த ஒரு இந்திய மூலிகை பொருளாக வந்து இருக்குது. மூளை செயல்பாட்டிற்கும் நரம்பு மண்டலத்திற்கும் மிகவும் உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட மூளை செயல்பாட்டிற்கும் நரம்பு மண்டலத்திற்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மன அழுத்த மன அழுத்தத்தை கொடுக்கும் ஹார்டிசோல் ஹார்மோன் உற்பத்தியை குறைக்கும் ஆற்றல் வல்லாரைக்கீரைக்கு உண்டு. நம்ம மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஹார்டிசோல் ஹார்மோன் வந்து உற்பத்தியை வந்து குறைக்கிறதுக்கு அந்த ஆற்றல் வந்து இந்த வல்லாரைக்கீரையில் வந்து இயற்கையிலே அடங்கியிருக்கு. வல்லாரைக்கீரையில் உள்ள calcium, potassium, vitamin K, magnesium போன்ற சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்துகின்றது. வல்லாரைக்கீரையில் பார்த்தீங்கன்னா calcium, potassium, vitamin K, magnesium இந்த மாதிரி சத்துக்கள் இருக்கனால நம்மளோட எலும்புகளை வந்து வலுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. மேலும் இதில் உள்ள புரதம் எலும்பு திசுக்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க புரதம் நம்மளோட எலும்பு திசுக்களின் வளர்ச்சிக்கு வந்து உதவியாக இருக்குது. எலும்புகளை வலுவாக வைத்திருக்க உதவுகிறது. நம்மளோட எலும்புகளை வந்து ரொம்பவுமே வலுவாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இதில் இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, உயிர் சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, உயிர் சத்துக்கள்லாம் நிறையவே இருக்குது. மனித மூளை நன்கு செயல்பட தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த வல்லாரைக்கீரையில் உள்ளது. நம்மளோட மனித மூளை வந்து நல்லா செயல்படுறதுக்கு அனைத்து சத்துக்களுமே இந்த வல்லாரைக்கீரையில் பார்த்திங்கன்னா இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. நம்மளோட ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உடலில் நமைச்சல், எரிச்சல், புண்கள் போன்றவைகளை குணப்படுத்த உதவுகிறது. நம்ம உடல் உடலில் ஏற்படுற நமைச்சல், எரிச்சல், புண்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து குணப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் முதல் சரும அழகு வரையிலும் இந்த வல்லாரையானது மகிமை பெற்ற ஒன்றாக இருக்கிறது. நம்மளோட உடல் ஆரோக்கியத்திலிருந்து சரும அழகு வரையிலும் எல்லாத்துலேயுமே ஒரு மருந்தாக வந்து இன்ன வரைக்குமே ஒரு மகிமை பெற்றதாக இருந்துக்கிட்டு இருக்கு. ரத்தத்திற்கு தேவையான சத்துக்கள் இந்த கீரையில் சரியான அளவில் உள்ளது. நம்ம ரத்தத்துக்கு தேவையான சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த கீரையில் சரியான அளவில் இருக்கனால இது வந்து நமக்கு ரொம்பவுமே நல்லது. உடலுக்கு நன்மை தரக்கூடிய சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. நம்மளோட உடலுக்கு வந்து நன்மை தரக்கூடிய சத்துக்கள் வந்து இதில் வந்து ரொம்பவுமே அதிக அளவில் இருக்குது. நமக்கு ஏற்படும் பல நோய்களை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. நம்மளுக்கு ஏற்படுற ஏகப்பட்ட நோய்களை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வல்லாரக்கீரையில் வந்து இருக்குது. இந்த கீரையை சூப், சாலட் அல்லது கடையல் செய்து சாப்பிடலாம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த கீரை வந்து நம்ம சூப் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சாலட், அப்படி இல்லைன்னா கடை, இல்லைன்னா பொரியல் கூட செஞ்சு சாப்பிடலாம். இதனை சாப்பிட்டு வர உடல் நலம் சார்ந்த பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். இந்த கீரையை வந்து நம்ம சாப்பிட்றதுனால உடல்நலம் சார்ந்த பல பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தொடர்ந்து வல்லாரக்கீரை சாப்பிட்டு வந்தால் மாலைக்கண் நோய் பிரச்சனையே வராது. நம்ம தொடர்ந்து வல்லாரக்கீரை சாப்பிட்டு வரனால நமக்கு மாலைக்கண் பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இந்த கீரையை பால் கலந்து அரைக்க வேண்டும். இந்த அரைத்த விழுதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நரைமுடியை போக்க உதவுகிறது. இந்த கீரையை வந்து நம்ம பாலில் அரைச்சி அதை வந்து அந்த விழுதை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நரைமுடி இருக்கிறவங்களுக்கு போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வல்லாரக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, முக்கியமாக அது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, அதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னிலேருந்து வல்லாரக்கீரை வந்து உங்கள் உடலில் வந்து சேர்த்துக்கிட்டு உணவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் உங்களுக்கு வந்து வல்லாரக்கீரை பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு பிடிக்குது எத்தனை பேருக்கு பிடிக்காதுன்னு. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.